ஸ்ரீ விஷ்ணுசித்தகுலநந்தன கல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தன யோகதிருஷ்யாம் சாட்சாத் க்ஷமாம் கருணையா கமலாமிவான்யாம் கோதாம் அனன்யசரணः சரணம் பிரபத்தி. விஷ்ணு சித்தராம் பெரியாழ்வாருடைய குலத்துக்கே விளக்காக தோன்றியவள் ஆண்டாள். ரங்கராஜன்கிற சந்தன மரத்திலே கொடி போலச் சுற்றி கொண்டு அவனுக்கு பெருமை சேர்த்தவள் கோதநாச்சியார். கருணையே வடிவெடுத்தவளாய் பூமி பிராட்டியினுடைய அவதாரமாக பிறந்தவள். கருணையா கமலாமிவான்யாம், கமலா என்னும் ஸ்ரீ மகாலட்சுமி தாயாருடைய கருணை ஒரு உருவத்தை எடுத்துக்கொண்டு கோதையாக பிறந்ததோ என்று சொல்லும்படிக்கு கருணை மிக்கவள். கோதான்னு பெயர் பெற்றிருக்கிற வாண்டாலை வேறு புகலிடம் அற்றவனாய் கிருஷ்ணானுக்கிரகத்தை எதிர்பார்த்திருக்கும் அடியேன் சரணமாக பற்றுகிறேன் என்ன இது கோதாஸ்துதியில் வேதாந்த தேசிகனுடைய ஆரம்ப ஸ்லோகம். ஆக பிராட்டியினுடைய எந்த பெருமையை பார்த்தாலும் நம்மை அவள் பெருமானோடே சேர்த்து விடுகிறாள் அப்படிங்கிறத தைரியமாக நம்பலாம். ஏன்னா நமக்கும் அவளுக்கும் சம்பந்தம் இருக்கிறது, அவளுக்கும் பெருமானுக்கும் மிக நெருக்கமான உறவு இருக்கிறது. ஒருத்தர் ரெண்டு பேரோட நெருக்கமாக சம்பந்தப்பட்டிருந்தார்னால் அந்த ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறது அவருக்கு ஒரு பெரிய காரியம் இல்லை, அதை சுலபமாக பண்ணி வச்சிருவார். பிராட்டியும் அதே போல நம்மோடையும் ஒழிக்க முடியாத சம்பந்தம் பெற்றிருக்கிறாள், நம்ம எல்லாருக்கும் மாதாவானபடியாலே. அவனோட பிரிக்க முடியாத தொடர்புடையவராக இருக்கிறாள், அவனுக்கு மகிஷியானபடியாலே. ரொம்ப காதல் அன்பு படைத்த பிராட்டியா இருக்கிறதுனாலே அவள் எது நினைத்தாலும் பகவான் செய்கிறான். நம்மிடத்துல வாத்சல்யம் அதிகமாக இருக்கிறதுனாலே அவள் நினைத்தபடிக்கு நம்மை திருத்தி விட முடியும். ஆக ஓர் பக்கத்தில் சம்சாரிகளையும், அதாவது பிராட்டியினுடைய குழந்தைகளான நம்மையும், மற்றொரு பக்கத்திலே ஸ்ரீமன் நாராயணன் தன்னுடைய உயர்ந்ததான பர்த்தா கணவனையும், இப்படி இருவரையும் இரண்டு பக்கத்திலே கொண்டு நடுவிலே பிராட்டி புருஷகாரபூதையாக இருக்கிறாள் என்பது இந்த ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயம். பிராட்டி ஆறுங்கிறதை லக்ஷ்மி தந்திரம்ங்கிற கிரந்தம் ரொம்ப ஆச்சரியமாக சொல்லுகிறது. லக்ஷ்மிஹி புருஷகாரத்வே நிர்திஷ்டா பரமரிஷிபிஹி என்றும், அகந்தா பிரம்மணஸ்தஸ்ய சாகமஸ்மி சனாதனி என்னும் ரெண்டு முக்கியமான வாக்கியங்கள். அதன் அர்த்தம் பார்த்துனுட்டோம்னா தான் பிராட்டி வைபவம் தெரியும். பிராட்டி என்ன பண்ணுறாள்ங்கிறத தெரிஞ்சின்றால்தான் ஏன் மூன்று பாசுரங்களாலே நப்பின்னை பிராட்டிய துயிலெழுப்பிக் கொண்டே ஆண்டாள் கண்ணனை திருப்பாவையில் பணிகிறாள்? அத்தனை தூரம் பிராட்டிக்கு முக்கியத்துவம் கொடுத்து துயில் எழுப்பியிருக்காள்னால் அப்போ நாமும் அதை பின்பற்ற வேண்டுங்கிறத தெரிஞ்சுக்கிற மூல்யம். கடந்த மூன்று பாசுரங்களும் 18, 19, 20 எல்லாமே நப்பின்னை பிராட்டியை முன்னிட்டு கொண்டு பாடினது தான். ஆக பாசுரங்களுடைய அர்த்தத்தை அனுபவிக்க வேணுமென்னால் இந்த ரெண்டு வாக்கியத்தினுடைய பொருள் புரிய வேண்டும். லக்ஷ்மி தந்திரம் நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்கறதுங்கிறது தெரிய வேண்டும். பிராட்டியினுடைய வைபவத்தை தெரிஞ்சுக்கணும். தெரிந்து கொள்ளுவோம். என்ன, நாம் இனிமே தான் 20வது பாசுரத்தினுடைய அர்த்தத்தை பார்க்க வேணும். ஆனால் அதற்கு முன்பாக இன்றைய நாள் பாசுரம் 21வது பாசுரம் திருப்பாவையில் வேதம் வல்லார்களைக் கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்துங்கிற நம்மாழ்வார் சொன்ன பிரகாரத்தின்படி எல்லாரையும் ஆசிரியிச்சு முடிச்சுட்டு இனி நேரே கண்ணனோடே வார்த்தாலாபம் பண்ணுகிறாள். பேச்சு இனிமே கண்ணனோட தான். அது 21வது பாசுரத்திலிருந்து, அதில் இன்றையது 21வது அவனை எழுப்பும் பாசுரம். கீழேயே எழுப்பினாளே என்னால் செப்பமுடையாய் திரளுடையாய் செத்தார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா, அதெல்லாம் பிராட்டி சம்பந்தத்தை இட்டே எழுப்பினது. ஏன்னா மூணு பாசுரங்களிலேயும் அவருடைய சம்பந்தம் உண்டு. ஆனால் இந்த பாசுரத்தில் அவனையே துயில் எழுப்புகிறாள். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ன சுடரே துயிலழாய் மாற்றார் உனக்கு வலிதொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்து ஏலோர் எம்பாவாய் என்ன ஆண்டாள் பிரார்த்திக்கிறாள். இப்பாசுரத்தில் கண்ணனை நந்தகோபாலனுடைய திருக்குமாரன் என்று ஒரு கொண்டாட்டம் கீழெல்லாம் கூட கொண்டாடியிருக்கா. ஆனால் இந்த பாசுரத்தில் கொண்டாடுறதுல ஒரு வேறுபாடு உண்டு. என்னன்னு பார்ப்போம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகன். ஆற்றப்படைத்தான் நந்தகோபாலன், நந்தகோபாலனுடைய மகன் கண்ணன். ஆற்றப்படைத்தான்னு சொல்லிட்டு விட்டுட்டாளே, ஆற்றப்படைத்தான் நந்தகோபாலன் மகனே அப்படின்னு தானே சொல்லியிருக்க வேண்டும். நிறைய பசுமாடுகள் இருக்கிற நந்தகோபாலனே, அவனுடைய கண்ணனே, அவனுடைய பிள்ளை கண்ணனே எழுந்திருன்னு பிரார்த்திக்கிறார். ஆனால் நந்தகோபாலன்கிற பேரே சொல்லாமல் ஆற்றப்படைத்தான் மட்டும் விட்டுட்டாள். வியாக்கியானத்தில் பெரியவாச்சான்பிள்ளை கேட்டுட்டார், நந்தகோபாலன்னு சொல்லக்கூடாதோ என்று கேட்டுக்கொண்டார். லே மாமனார் பெயரை மருமகள் சொல்கிறது அவ்வளவு நன்னா இருக்காது, அது மரியாதையாக இருக்காதுங்கிறதுக்காக நிறுத்தினுட்டார் அப்படின்னு எழுதினார். அப்படின்னா கீழே 2-3 பாட்டில் சொன்னாளே அப்படின்னு சந்தேகத்தை அவரே எழுப்பிண்டார். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். நன்னா வாயார மாமனார் பேரை சொல்லிட்டு இப்போ 21வது பாசுரம் வந்த உடனே மரியாதை வந்துடுத்துனா, சாமி 17, 18 இல்லாத மரியாதை இப்போ என்ன புதுசாக வந்துடுத்து? ஒரு தரம் சொன்னா போராதுன்னு உந்து மதகளித்தன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் ரெண்டாந்தர வேற சொன்னான். இதை முதல் பாசுரத்திலே சொல்லியாச்சு. கூறுவேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன். ஆக 3-4 தடவை இதான் மாமனார் பேர் பேர்னு சொன்ன பிற்பாடு இப்போ என்ன மரியாதை வந்துடுத்து?
அப்படின்னு கேண்டு சமாதானம் சொன்னார். அப்போ சொல்லி பார்த்தா தப்புன்னு தெரிஞ்சுனுட்டா மாற்றினுட்டான்னு விட்டார். கீழே சொல்லி பார்த்தா ஒரு தரம் ரெண்டு தரம்னுட்டு, ஓ இது சொன்னால் இது வரைக்கும் கண்ணன் எழுந்திருக்க மாட்டேங்கிறார், ஏன் எழுந்திருக்கலே, நாம் முறையோடு தானே பத்திருக்கோம், அவரே என்ன எழுந்திருக்கலேன்னு யோசித்து தாப்பனார் பேரை சொல்கிறது பிடிக்கல போல் இருக்கு, நாம் முதல்ல நிறுத்தினுடுவோம் அப்படிங்கிறதுக்காக அவனை மட்டும் துயில் எழுப்பினாள். ஆனால் ஆழ்வார் ஆச்சாரியர்களுடைய வழக்கம், நம் யாருடைய வழக்கமே பெருமானை மட்டும் பேர் சொல்லி கூப்பிடுவோம். இப்போ சீதை வால்மீகி ராமாயணத்தில் இருக்கிற எந்த ஸ்லோகத்திலையும் நீங்கள் பல இடத்துல வாசி பார்க்கலாம். ராம ராம தாசரதின்னு சொல்லி எத்தனையோ இடத்துல கூப்பிட்டுருக்கா. உடனே ஒருத்தர் சொல்லிடுவார், ஆக மொத்தத்தில் பர்த்தாவனுடைய பெயரை சொல்லி பத்னி கூப்பிடலாம், சீதை உதாகரணம் அப்படின்னு முடிச்சிருவா. ஏன்னா சீதை அந்த மாதிரி சொல்லியிருக்காரே சொல்லியிருக்காரேன்னா சொல்லியிருக்காள்னு எந்த அபிப்பிராயத்தாலே நாம் புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி மரியாதை இல்லாமல் பெரியோர்களை கண்டிப்பாக 6 வயசுல மூத்தவர்களோ அவர்களை கண்டிப்பாக கூப்பிடக்கூடாது. இது பர்திருபாரியா சம்பந்தம்ங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதில் தேவதை ஆட்டம் பர்த்தாவை நினைக்கணும்னு சொல்லியிருக்குங்கிறதெல்லாம் ஆறார் நீங்கள் தனித்து தெரிஞ்சுக்க வேண்டுமோ புஸ்தகத்தை படித்து தெரிஞ்சுங்கோ. ஏன்னா எது சதசியமாக பேசினமோ பேசினா தான் இருப்பா. இவர் என்னத்தையோ பேசிட்டு இருக்காருன்னு சொன்னால் அப்புறம் யாரும் வரவே மாட்டான். அதனால் அந்த தப்பெல்லாம் அடியம் பண்ணுறதா இல்லை. இப்போ எல்லாத்துக்கும் கிரந்தம் உண்டு, ஏன் அப்படிங்கிறதுக்கு விளக்கமும் உண்டு, அதை படித்து தெரிஞ்சுக்கலாம். மற்ற ஒன்றுமே வேண்டாம். வயசில் மூத்தவராக இருந்தால் பேரை சொல்லி கூப்பிடக்கூடாது இல்லையோ, அதற்காகவானும் பேசாமல் இருக்கலாம். ஆனால் எல்லார காட்டிலும் மூத்திருக்கிற பரமாத்மாவை அவன் விகுதியிட்டுத்தான் நாம் கூப்பிடுறோம். ஆழ்வார்கள்னா பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார், ஆழ்வார் சாதித்தான்போம். கண்ணன் சாதிக்கிறார் கூட சொல்ல மாட்டோம், கண்ணன் சொன்னானோட சரி. கண்ணன் வரச்சே சொன்னான்ன்றமே, ஆழ்வார்னு வந்தால் சாதிக்கிறார்னுமே. ஏன்னா கண்ணனை பிரித்து எதுவும் சொல்றதில்லை, அடியனை சொல்லிக்கிறது தான் கண்ணனை சொல்லிக்கிறது. ஒத்தொத்தனுக்குள்ளேயும் அந்தராத்மாவாக பகவான் இருக்கிறபடியால் அவரை அர் அப்படின்னு சொன்னோன்னாலே ரொம்ப தள்ளி இருக்காருன்னு ஆயிடும். நமக்கு ரொம்ப கிட்டக்க இருக்காருங்கிறது கண்ணனிடத்துல தானே இயலும். மேலும் பர்திருபாரியா சம்பந்தம்ங்கிறதே நெருக்கத்தை குறிக்கும் இல்லையோ. ஆகையாலாலும் கண்ணனைத்தான் கூப்பிட்டுக்கிறா. இப்போ மாமனார் பேர் சொல்றது தப்புன்னு நிறுத்திட்டாலே தவிர இன்னும் பர்த்தா பேர் சொல்கிறத அவன் நிறுத்தவே இல்லை. அது கடைசி பாசுரம் வரைக்கும் ஆண்டாள் சொல்லிட்டு தான் இருந்திருக்கிறாள். ஆக அதற்குண்டான நெருக்கம் நமக்கும் என்னைக்கு வருமோ அந்த நாயிகா பாவம் பெருமானிடத்திலே வரும்போதும் பர்த்தாவிடத்தில் வரும்போதும் கூப்பிட்டுக்கலாம். அது அந்தரங்கமாக செய்ய வேண்டியதே தவிர சதஸ்யமாக செய்ய வேண்டியது கிடையாது. ஆகையாலே ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும், அந்த ஊரில் இருக்கிற பசு செல்வத்தை ஆண்டாள் கொண்டாடுகிறாள். ஏற்ற கலங்கள் இட்ட பாத்திரங்கள், மாடுகளை கறப்பதற்காக மடியின் கீழே பாத்திரங்களை இட்டால் பாத்திரம் 2 நிமிஷத்துல நிரம்பிடும். எதிர்பொங்கி மீதளிப்ப, அது கொற்ற வேகத்துக்கு பாத்திரம் நிரம்பி எதிர்த்து மீதளிக்கும்.
அதுக்குன்னு இடையன் மாட்டின் மடியில கை வச்சு கறந்துட்டு இருக்க வேண்டியதே இல்லை. மடியில கையை தொட்டு விட்டுட்டா போர், தானே எதிர்பொங்கி மீதளிக்கும். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். மாற்றாதே கொடுத்தது போதும்னு நினைக்காது, கொடுக்குங்காலை பின் வைக்காது, கொடுத்து தீர்த்து விடும். மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். இவனை கறக்குமிடையன்னு ஆண்டாள் இப்ப சொல்ல வரல, சொரியும் பசுக்கள். கறக்குமிடையம்னா பாலை நம்ம வாங்குறோன்னு அர்த்தம், சொரியும் பசுக்கள்னா அதுவா கொடுக்கறதுன்னு அர்த்தம். நாம கேட்டு வாங்கிக்கிறது ஒரு மாதிரி, அதுவா கொடுக்கறது வேறொரு மாதிரியோ இல்லையோ. சிஷ்யர்கள் பிரார்த்தித்த ஆச்சாரியர்கள்லாம் விஷயதானம் பண்றாளா இல்லையோ இல்லையோ. ஆச்சாரியர்கள் தாங்களாகவே தானே கொடுக்கிறார்கள். நாம போய் பிரார்த்தித்து வாங்கிக்கணும்னால் அது கண்ணன் கீதையிலே சொன்னா போலே, தத்வித்தி பிரணிபாத்தேன பரிப்பிரஷ்னேன சேவையா உபதேக்ஷந்தி தே ஞானம் ஞானினஹா தத்துவதரிசினஹா. நாம போய் விழுந்து நமஸ்கரித்து கைங்கரியம் பண்ணி பிரார்த்தித்த அர்த்தங்களை மூத்தோர்கள் கொடுப்பார்கள் என்று கண்ணன் கீதையிலே சாதிக்கிறார். அப்படி இருக்கிறது ஒரு படி, அது கண்ணனுடைய கீதை. ஆனால் ஆழ்வார்களுடைய படி நம்ம பூர்வாச்சாரியர்கள்னு பார்த்தால் தாங்களாகவே சொரிந்து விடுவார்கள். ஏன் பிரார்த்திக்காமலே ராமானுஜர் கொடுத்தாரே? எங்கேயோ திருக்கோட்டியூரில் எழுந்துருளி மேலிருந்து யார் ஆசையுடையோரெல்லாம் வாருங்கள் என்று கூறி கொடுத்துட்டாரே, எல்லாரும் போய் அப்போ பிரார்த்திக்கலையேன்னு சொன்னால் கெட்டு போகிறவன், தீய வழியில போகிறவனுடைய துர்தசையை கண்டு சுவாமிக்கு பொறுக்க முடியல. இவன் என்னைக்கு வந்து கேட்டு நான் என்னைக்கு சரம ஸ்லோகத்தை சொல்லி இவன் என்னைக்கு மோட்சத்துக்கு போய் சேர்றது, இது நாமாக கூட்டு கொடுத்தால் தான் உண்டு. அந்த திருவுள்ளம் அவருக்கு ஏன் வந்ததுன்னால் பர துக்கத்தை கண்டு சகியாமைன்னு சொல்லுவார்கள். இன்னொரு சம்சாரி பகவானை விட்டு பிரிந்து துக்கப்படுகிறானோ இல்லையோ, படுறது ஆச்சரியம் இல்லை, அது துக்கம்னே தெரியாமல் துக்கப்பட்டு இருக்கானோ இல்லையோ. ஆனால் சுவாமிக்கு அது தெரியறதே, இவன் பகவானை விட்டு பிரிந்து துன்பப்படுகிறான், இவனை இதே போல விட்டுடக்கூடாதுன்னு தெரியறது. ஒரு குழந்தைக்கு தான் மண்ணு சாப்பிட்டதுன்னா அதை நல்லது பண்ணுறோன்னு நினச்சின்னு இருக்கு, பிடிச்சமானதை பண்ணுறோன்னு நினைக்குமே தவிர தப்புன்னு குழந்தைக்கு தெரியாது. ஆனால் தாயாருக்கு தப்புன்னு தெரிஞ்சு போச்சு, அவள் தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும். குழந்தாய் இந்த மாதிரி செய்யாதேன்னு சொல்லி பார்ப்பள். எப்படியா இருந்தாலும் அவ திருத்தி விடுறாளோ இல்லையோ. மாத்திருத்து மாத்திருவத்து வாத்சல்யமுடையவரான ராமானுஜர் பெருமானை விட்டு பிரிந்து அவன் துன்பப்படுகிறானேங்கிறதுக்காக தானா கொடுத்தாரோ இல்லையோ. அதை போலத்தான் இந்த ஊர் பசுமாடுகள் எல்லாம் ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். வள்ளல் பசுக்கள் உதார குணம் படைத்தவர். வள்ளல் பெரும் பசுக்கள் அதனுடைய திருமேனி வளர்ச்சியை பார்த்தாலும் ரொம்ப பெருசு. ஒன்னொன்னும் கண்ணனை விட ஒசரமாக இருக்குமா. சிறு வயசுலே கன்றுக்குட்டியாக இருக்கிறச்சேவே அவ்வளோ ஒசரம் இருக்குன்னா ஒரு ஒரு மாட்டையும் கண்ணன் தடவி கொடுப்பார். அது தடவி தடவி கொடுத்ததுனாலேயே அவ்வளவு வசரம் வளர்ந்துருக்கு. அதனால் ஒரு கன்றுக்குட்டி கூட பால் கறக்கிற அளவுக்கு வளர்ந்திருக்குமாம். கலங்கள் எதிர்பங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான். இப்படி பல பசுக்களை கற்றுக்கறவை கணங்கள் பலவற்றை ஆற்றப்படைத்தான் உடையவன் நந்தகோபாலன். ஆற்றப்படைத்தான் மகனே, நந்தகோபாலனுடைய மகனே கண்ணனே துயிலிழாய், தேவரீர் எழுந்துருள வேண்டும், எழுந்திருக்க வேண்டும்னு பிரார்த்திக்கிறாள். ஊற்றமுடையாய் பெரியாய் உலகெனில் தோற்றமாய் நின்ன சுடரே துயிலழாய். ஊற்றமுடையாய் வேதத்தில் நன்றாக பிரதிபாதிக்கப்பட்டவனே, வேதத்தினால நன்றாக விளக்கப்பட்டவனே. பெரியாய் ஆனாலும் வேதத்தால கூட சொல்லி முடிச்சுராத அளவுக்கு பெரியவனே. உலகில் தோற்றமாய் நின்ன சுடரே, சாஸ்திரத்தில் மட்டும் இருந்துட்டு போயிடாமல் அப்ப அது வெறும் புஸ்தகமாக போயிடும். அப்படி இல்லாமல் லோகத்தில் எல்லாரும் கண்காணும்படி ஒரு மூர்த்தியோட வந்து நின்னாயோ இல்லையோ, உலகினில் தோற்றமாய் நின்ன அவதாரங்களை புரிந்தும் அர்ச்சா விக்கிரகங்கள் திருமேனியோடையும் லோகத்தார் அத்தனை பேருடைய கண்களுக்கும் விருந்தாகும்படி பிறந்தவனே. அப்ப சாஸ்திரத்தால சொல்லப்படுபவனே, வெறும் புஸ்தகத்தில் மட்டும் இருந்திருந்தா நாங்கள் நம்பியிருக்க மாட்டோம். அதற்கு மேல் அவதரித்து நானே பரதேவதைன்னு காட்டி கொடுத்தவனே, உலகினில் தோற்றமாய் நின்ன சுடரே துயிலழாய். மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்து. நாங்கள் போற்றியும் வந்தோம் புகழ்ந்தும் வந்தோம். மாற்றார்கள் உனக்கு விரோதிகள், பகவத் விட்டுக்களாக இருக்கக்கூடியவர்கள் கூட பகவத் விரோதிகளும் மாற்றார் உனக்கு வலி தொலைந்து. சில பேர் அகங்கரிக்கிற ராஜாக்களாக இருக்கலாம். இவன் என்ன சக்கரவர்த்தி, நான் ராஜா அப்படின்னு பல பேர் நினைச்சிட்டு இருந்திருக்கலாம். இல்லை விரோதியாக கூட இருக்கலாம். அவர்கள் அவர்கள் அபிமானம் தொலைந்து மாற்றார் உனக்கு வலி தொலைந்து, வலி தொலைந்துன்னு அவனவனுடைய மிடுக்கு அபிமானம் தொலைந்து தாற்றாது வந்துன் அடிபணியுமா போலே உன்னுடைய திருவடித்தாமரையை பற்றுவதற்கு உன் வீட்டு வாசலிலே படுகாடு கிடக்கிறார்கள். அதை போல நாங்களும் வந்திருக்கோம். அவர்களுக்கெல்லாம் எப்படி அபிமானம் தொலைஞ்சு வந்திருந்தாலோ அதை போல நாங்களும் அபிமானம் தொலைந்து வந்திருக்கிறோம். போற்றியாம் வந்தோம் புகழ்ந்து, உம்மை போற்றி வந்தோம், உம்மை புகழ்ந்து வந்தோம். விரோதிகள் தோத்துட்டா போற்றுவர்கள், அனுகூலர்கள் புகழ்வர்கள். இரண்டையும் பண்ணுவதற்காக வந்தோம். போற்றியாம் வந்தோம் புகழ்ந்து ஏலோர் எம்பாவாய் என்பது இன்றைய தினப்பாசுரம்.